இருந்தாலும், சூளை நெருப்பா இருந்தாலும் நம்மளை காக்கிறவர், நமக்கு முன்னாடி போகிறவர், உன் என் சமூகம் உனக்கு முன்னாடி போகுதுன்னு சொன்னவர், இது வரைக்கும் கைவிடாத நேசர், எல்லா தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர், ஓ பாதுகாக்கிறவர், உள்ள கையில வரைந்து வைத்தவர், ஓ பேர் சொல்லி அழைத்தவர், அவர் என்னுடையவர் சொன்னவர். ஆண்டவரே சொல்லுங்க, அவரை பார்த்து, ஆண்டவரே என்னை காக்கிறவர், என் மேல கிருபையா இருக்கிறவர், என் மேல தயவா இருக்கிறவர், என் மேல இரக்கம் பாராட்டுகிறவர், என் மேல தயவு பாராட்டுகிறவர். உங்களுடைய கிருபை இல்லைன்னா நான் வாழ முடியாது, உங்களுடைய இரக்கம் இல்லைன்னா நான் இருக்க முடியாதப்பா. உங்க கிருபை இல்லைன்னா அப்பா, உங்க கிருபை இல்லைன்னா நான் வாழவே முடியாது, வாழவே முடியாது. உங்க கிருபை மட்டும் இல்லைன்னா வேஸ்ட். சொல்லுங்க அவரை பார்த்து, உங்க கிருபை இல்லைன்னா வேஸ்ட் ஆண்டவரே, என் வாழ்க்கை வேஸ்ட் ஆண்டவரே. உங்க இரக்கம் இல்லைன்னா நான் வேஸ்ட் ஆண்டவரே. உங்க கிருபை இல்லைன்னா, உங்க தயவு இல்லைன்னா ஆண்டவரே, உங்க தயவு இல்லைன்னா நான் வேஸ்ட் ஆண்டவரே. உங்க கிருபை பெரியது, உங்க இரக்கம் பெரியது. சொல்லுங்க ஆண்டவரே, எனக்கு பாராட்டி வந்த அந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அவரை பார்த்து சொல்லுங்க, நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய கிருபை இல்லைன்னா நான் ஒண்ணு இல்லை ஆண்டவரே, உங்க இரக்கம் இல்லைன்னா நான் ஒண்ணு இல்லப்பா. என்னை கரம் பிடிச்சீங்க, கைவிடல. என்னை கரம் பிடிச்சீங்க, என்னை தூக்கி எடுத்தீங்க, ஒரு நாள் என்னை கைவிடல. நன்றியோடு சொல்லுகிறேன், நன்றி உள்ள இருதயத்தோடு சொல்லுகிறேன், நன்றி இருதயத்தோடு சொல்லுகிறேன். உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி ராஜா. கையில தட்டி அப்படியே நன்றி செலுத்துங்க, நன்றி செலுத்துங்க. இந்த வாரம் முழு கண்மணி போல என்னையும் உங்களையும் பாதுகாத்தாரே. உமக்கு நன்றி, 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 நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. நீர் பாராட்டி வந்த எல்லா கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அது சிங்க கெபியா இருந்தாலும், சூளை நெருப்பா இருந்தாலும், என் ஆண்டவர் எங்களோடு இருந்து, ஓ எங்களோடு இருந்து, எங்களோடு இருந்து, ஓ ரகா ரகா நா ரதீரிய பாஷரபலா ரகனமனனா ஓ ரிகரபலா ரதீரலா ரதீ.